Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ramya Today. So இன்னைக்கு இந்த வெயில் என்ன பண்ணுறோன்னா, நம்மளோட காரை தொடச்சி கொடுத்தாச்சு. நம்ம காருக்கு தேவையான சில பொருட்கள் வாங்கியிருக்கேன். எல்லாம் வந்து அமேசானில் வாங்கினது தான். ஆமாம், அமேசானில் தான் எல்லாமே வாங்கியிருக்கோம். என்ன வாங்கியிருக்கேன்னு காட்டுறேன். நம்ம காரு பஞ்ச் காருக்கு ஏற்ற மாதிரி ஒரு நேம் போர்டு பஞ்ச் அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் வாங்கியிருக்கேன். அதை வந்து ஃப்ரண்ட்ல ஒட்டலாமா? ஃப்ரண்ட்ல ஒட்டலாம். ஃப்ரண்ட்ல ஒட்டுறது தான் அது. ஃப்ரண்ட்ல ஒட்டலாம். அப்புறம் வந்துட்டு இந்த காரோட டோர் இருக்குல்ல, இந்த டோர், அதுல வந்துட்டு ஒரு ரப்பர் மாதிரி ஒன்று போடுறாங்க. பார்த்தேன், பிடிச்சிருந்து வாங்கினேன். என் ஹஸ்பண்ட் சொன்னார், போட்டால் நல்லா இருக்கும், டப்பு டப்புன்னு நீ கதவு சாத்துறல்ல. சீட்ல மாட்டுற ஹூக்கு வாங்கினேன். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் தேவையான பொருள், அதை மட்டும் வாங்கியிருக்கேன். அதில் அன்பாக்ஸ் பண்ணிடலாம் வாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டிக்கர் ஓப்பன் பண்ணலாம். எனக்கு ரொம்ப ஸ்டிக்கர் பிடிச்சிருக்கு. நான் எனக்கு பிடிச்சி வாங்கினது ஸ்டிக்கர் தான், அதனால அதை ஓப்பன் பண்ணலாம். போட்டேன்னு நினைக்கிறேன் ஸ்டிக்கரை. இல்லை இல்லை, பில்லை போட்டுட்டேன். இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோக்கு வாங்கினேன்? 265 ரூபா ஸ்டிக்கர் வாங்கினேன். 265 ருபீஸ் தான். அமேசானில் தான் வாங்கினது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்னடா இப்படி இருக்கு?
Later that same evening.
So இதுதான் நம்ம பஞ்சு காரோட ஸ்டிக்கர். காட்டுறேன். அப்படியா? பஞ்ச் சூப்பராக இருக்குல்ல? ஸோ இதை வந்து நம்ம இங்கே ஒட்டுற மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இதை இங்கே ஒட்டிடலாம். இது வந்து அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்தது வந்துட்டு அந்த டோருக்கு போடுற பெல்ட். ஸோ இது வந்து அந்த டோர்ல ஃபிக்ஸ் பண்ற ஒரு ரப்பர் மாதிரி. எத்தனை மீட்டர் பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா 16 மீட்டருக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆனால் எவ்வளோ வந்து செலவாக போகுதுன்னு தெரியல. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிக்கிட்டோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 299 இதோட ரேட்டு. அடுத்தது வந்து அந்த ஹூக்கு, இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். ரெண்டு சீட்டுக்கு வாங்கினது. சீட்ல ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா, சும்மா இளநீர் ஏதாவது பூ பழம் வாங்குறோம்னா டக்குன்னு தொங்க விடுறதுக்கு ஹூக்கு இல்லாம இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் எடுத்து நம்ம இதுலயே வைக்க முடியும். அதனால இந்த ஹூக்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் அந்த ரப்பர், அதுக்கப்புறம் பஞ்ச் ஸ்டிக்கர். ஸோ இது மூணுமே நம்ம ஒட்டிட்டு எப்படி இருக்கு காரு அப்படின்னு பார்க்கலாம். இதுல வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் ஸ்டிக்கர், ஒயிட் கலர் தான் வந்து நமக்கு ஸ்டிக்கர். இது வந்து அந்த இது ஓப்பன் பண்ணலாம், அந்த மேலே எதுவும் ஸ்க்ராட்ச் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கார்டு மாதிரி. கரெக்டாக இதுக்கு மேலே இங்கேயா ரெடி.
வெயிட் மட்டும் பார்த்து ஒட்டிக்கோ.
ஓகே, சரி, இதுக்கு நேராக என் ஒட்டாயாச்சு. இது கொஞ்சம் கேப் விட்டு அப்போ இங்கே ஒட்டணும். என்ன இந்த அளவு படி, இந்த அளவுக்கு மெஷர்மெண்ட்லாம் எதுவும் பண்ணல நாங்கள். அந்த பின்னாடி நம்மளுக்கு ஒரு பஞ்சுன்னு சொல்லிட்டு பண்ணாங்க இல்லையா, அந்த ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து இதை இதில் போட்டு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து வந்து யூ ஒட்டினா லாஸ்ட்டாக வந்து இது மேலே இருக்குல்ல, இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுதான் மெஷர்மெண்ட், இந்த பாக்ஸில் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
ஓகே, you ஓட்டியாச்சு. நம்ம கார் பார்த்தா பக்காவாக இருக்கு. ஃபுல்லாக ஒட்டினதுக்கு அப்புறம் இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒட்டும் பொழுதே வந்து டக்குன்னு பிரிச்சிடலாமா அப்படின்னு கையெல்லாம் போச்சு. ஆனால் வேணாம், லாஸ்ட்ல பிரிச்சாதான் நல்லா இருக்கும் அப்படின்ட்டாங்க. ஆனால் நான் ஒட்டலை, தம்பியை ஒட்ட சொல்லிட்டேன். அந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் பார்த்து பண்ற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை. டக்குன்னு ஒட்டி டக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு. லைட்டா பிரிச்சு பார்த்துடலாம். அந்த நான் என்ன நினைச்சேன்னா ஒயிட் கலர் தான் பிரிக்கணும், இதை வந்து இப்படி ஒட்டணும் அப்படின்னு மாத்தி மாத்தி இருந்தது. இதுல வந்து பஞ்ச் காருக்கு மட்டும் இல்லை, மாருதி சுசுகி நிறைய காருக்கெல்லாம் இருந்தது. அதனால ஸ்டிக்கர் நிறைய தேடி பார்த்தா கிடைக்கும். அந்த மாதிரி கிடைச்சிச்சுன்னா வாங்கி போட்டுக்கோங்க. ஏன்னா பிரிக்கும் போது அவ்வளோ சூப்பரா இருந்தது. நான் ஃபுல்லா வந்து ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கு அப்புறம் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கி ஒரு அழகா போட்டோம்னா காரோட லெவலே வேற மாதிரி இருக்கு. இப்போ வாங்க முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பஞ்சோட ஸ்டிக்கர் ஒட்டிட்டோம், எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அவுட்லுக் காட்டுறேன்.
ஏய், ஏன்டா கை தட்டுறீங்க?
ஸ்டிக்கர் ஒட்டினோடனே ஒரு வேற லெவல் லுக் கொடுக்குது நம்ம காரு. சும்மா அப்படியே மிரண்டு போய் நிற்கிற மாதிரி பஞ்ச் அப்படின்னு சொல்லி நல்லா இருந்தது. ஸோ இதை தான் ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப நாளா ஆட் கார்ல போட்டு வச்சிருந்தேன். சரி அப்புறம் வாங்கிட்டு எப்படி ஓட்டுறது அளவு இளவு அப்படி பார்த்தோம். கார் வாங்குறதுக்கு முன்னாடி ஆக்சுவலா இந்த கார் தான் வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ண உடனே நான் உடனே என்ன பண்ணேன்னா காருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு அப்படியே கார் அப்படியே ஆட் பண்ணிட்டே வந்தேன். அதுல பஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆர்டர் பண்ணதுன்னா இதுதான். இப்போ எப்படியோ வாங்கிட்டு கார் வாங்கி 3-4 மாசம் கழிச்சு ஆர்டர் போட்டது இப்போதான் ஆர்டர் போட்டு வந்திருக்கு. சூப்பரா இருக்கு. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. யாராவது வேணா லிங்க் கீழே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் கீழே நீங்க கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து ஹூக் வாட்டிடலாம். ஸோ அந்த ஹூக் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி இருக்கா காரோட சீட்டு, அந்த சீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி ஹூக் இப்படி வளைச்சு இப்படி வச்சுக்கலாம். ஸோ இது எந்த அளவுக்கு பார்த்தோன்னா இந்த பாருங்க, என்னோட பேக் சும்மா ஹேங்கிங் பண்ணி வச்சுக்கலாம். பட் இந்த அளவுக்கு போட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஹெட்ரெஸ்ட்டை கொஞ்சம் கீழே இறக்கிட்டோன்னே இது கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்குதுல்ல, வெயிட்டாக மாட்டலாம். ஆனால் இது ஓவர் வெயிட், இதுக்குள்ளே கொஞ்சம் டிஃபன் பாக்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டோன்னா பிச்சுக்கிட்டு வந்துடும். பட் இருந்தாலும் இது தாங்குது. இது பார்த்தீங்கன்னா அதில் என்ன போட்டிருந்ததுன்னா 2 kg வரையும் தாங்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதுல கிட்டத்தட்ட 5 kg இருக்கும் போல, தாங்க மாட்டேங்குது.
போட்டு யூஸ் பண்ணிட்டு கூட நான் பார்த்துட்டு சொல்றேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. சின்ன சின்னதாக வாங்கினா மாட்டிக்கலாங்க, ரொம்ப பெருசாலாம் பேக்லாம் மாட்ட முடியாது, பக்கத்துலேயே வச்சுக்கலாம். ஸோ அது நல்லா இருந்தது, அது ஒன்று வாங்கிட்டு இருந்தோம். அடுத்தது வந்து நம்ம அந்த ரோப் போட்டுடலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 ஆயிடுச்சு. ஆனாலும் இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா நாங்கள் வெளியே போகிறோம் அர்ஜென்ட்டா. ஆனாலும் இந்த வேலையெல்லாம் முடிச்சு எப்படி இருக்கு லுக்கு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். இந்த வேகாத வெயிலையும் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு தம்பிகிட்ட கொடுத்ததால ஸ்டார்டிங்ல இருந்தே எண்டிங் வரைக்குமே கரெக்டாக பண்ணிட்டு தான் வந்தான். இது லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணாலே இந்த அழகாக அந்த ரோப் செட் ஆயிருது. அந்த ஷேப்லாம் வரணும்னா அழகா அந்த ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு தட்டு தட்டு தட்டுன்னு ஏதாவது ஒரு பொருள் வச்சிருந்தா ஈஸியாகவும் முடிக்க முடியுது. வாங்கி நம்மளே ஃபிட் பண்ணிக்கலாம், யாரையும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளோ ஈஸியா இருந்தது. ஷேப்ஸும் நம்ம வைக்கும் போது அழகா வந்துருது. ஸோ இதை கட் பண்றதும் ஈஸி தான், ஏதோ சிசரோ இல்லை கத்தியோ வச்சு கட் பண்ணிடலாம். இப்போ லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டோருக்கும் செகண்ட் டோருக்குமே வச்சு காட்டினேன். அங்கே கேப்பாக இருக்கும் ஃபர்ஸ்ட் டோரு, ஏன்னா அங்கே நம்ம வைக்கல, இங்கே வச்சிருக்கோம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். அவ்வளோ நீட்டாக இருந்தது பார்க்கவே. கார் வந்து தனி ஒரு சூப்பராக இருந்தது. அதே மாதிரி எல்லாத்துக்குமே வைக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. வாங்கினது 16 மீட்டர் தான். ஆனால் காருக்கு ஃபுல்லாக வைக்க முடியாது, வெறும் டோருக்கு கண்டிப்பாக வரும் தெரியும். பட் பின்னாடி நம்ம டிக்கிக்கு வருமா அப்படின்னு தெரியல. அதுக்குள்ள எங்க ஆர்ஷா வந்து போடாத ஆட்டம்லாம் ஆடிக்கிட்டு கிடக்குறா. எங்களுக்கு டைம் அவ்வளோ ஆகுது, சிரிக்க கூடாது, அவ்வளோ டைம் ஆகுது. அந்த டைம்ல வந்து இதை பண்ற அது பண்ற, நானும் ஒரு மெக்கானிக் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருந்தா தொல்லை தாங்க முடியல வச்சுட்டு அவ பண்ற சேட்டையே பெரிய ஜாலியா தான் இருந்தது. அந்த வேகாத வெயில இந்த அம்மா கூட பண்ணும்போது ஒரு ஃபன்னா இருந்தது. பசங்க கூட பண்ணும்போது இது வந்து ஜாலியா தானே இருக்கும். ஆரிஷா அது தட்டணும்னு சொல்லிட்டு எதை எதையோ வச்சு தட்டின்னு இருந்தது. ரொம்ப ஜாலியா இருந்தது. அந்த வெயில்ல இந்த மாதிரி ஒரு காமெடி தேவையா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆர்ஷா எங்க கூட பண்ணும்போது அந்த வேலை வந்து ரொம்ப கஷ்டமா தெரியாது. ஏன்னா அவளும் அவ கூட விளையாடிக்கிட்டு ஜாலியா அப்படி போடும்போது எதுவும் தெரியாது. அப்படியே ஜாலியா போகும். நாங்க அப்படியே பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து டோர் ஃபுல்லாவே முடிச்சாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நல்லாவே தெரியும் அந்த எட்ஜஸ் எல்லாம் எப்படி அழகா நீட்டா கார்னர்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இப்ப ஃபைனல் அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் தான் ஒட்டினேன். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? இப்ப ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு, அந்த ரோப்பும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஹாயா, வீடியோ முடியிற நேரத்துல தான் பாய் ஹாய் எல்லாம் சொல்லு, பாய் சொல்லிடணும். ஓகே, சரி, எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் எல்லாம் கொடுக்குறேன், போய் பார்த்து பை பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்டீரியர் நம்ம வந்து வெளியே பார்த்தோம், வெளியே என்னென்ன ஸ்டிக்கர் இதெல்லாம் ஒட்ட போதும். இன்டீரியர் சில பொருள்லாம் வாங்கணும் காருக்கு, அது அந்த அக்சசரிஸ்லாம் பார்க்கணுன்னா இதை கிளிக் பண்ணி பாருங்க. கீழே இருக்க என்னோட ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாச்சா, பாய்.